பாஜக தலையில் விழுந்த மிகப்பெரிய இடி! எக்சிட் போல் வெளியானது. கொண்டாட்டத்தில் காங்கிரஸ். அதாவது லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி கிளீன் ஸ்வீப் அடிக்கக்கூடும் என ஏபிசி ஓட்டர் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. மக்களவை தேர்தல் 7 கட்டங்களாக நடந்து முடிந்த நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் இன்று மாலை வெளியாகின. தமிழ்நாட்டில் எந்த கட்சி எத்தனை தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது என கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டது ஏபிசி ஓட்டர். அதாவது முதற்கட்டமாக கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகள் உள்பட நாடு முழுவதும் 102 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடத்தப்பட்டது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்ற முடிவுகளை வெளியிட்டது ஏபிசி. தற்போது ஏபிசி ஓட்டர் நடத்த கருத்து கணிப்பின்படி தமிழ்நாட்டில் 37 முதல் 39 தொகுதிகளை திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வெல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது 0 முதல் 1 தொகுதிகளை பாஜக தலைமையான தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநிலத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக 0 முதல் 1 தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற வாய்ப்புள்ளது என ஏபிசி ஓட்டர் கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் மேலும் வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் 46 முதல் 3% வாக்குகளை இந்தியா கூட்டணி பெறும் என்று, 21 வாக்குகளை அதிமுக கூட்டணி பெறும் என்று கணித்துள்ளது. பாஜக தலைமையான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 18% வாக்குகள் மட்டும் பெறும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. முந்தைய 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தேனி லோக்சபா தொகுதியை தவிர்த்து மற்ற அனைத்து தொகுதிகளிலும் திமுக தலைமையான கூட்டணி வெற்றி பெற்றது. தேனியில் அதிமுக ஓ ரவீந்திரநாத் வெற்றி பெற்றார். அப்போது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டது. இதில் தமிழகத்தில் திமுக மொத்த தொகுதிகளையும் அள்ளுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும், குறிப்பாக 3 தொகுதிகள் இருபடி நீடித்தாலும் திமுகவில் அதில் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த நிலையில் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி பாஜக தலைமை modiயை கடும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.